8 நிமிடத்தில் 3000 கைதட்டிட்டு பிளானு. தொடர்ந்து 8 நிமிஷத்துக்கு கை தட்டுறது. 3000 ஒரு உடற்பயிற்சி. இதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. என்னத்தை கமெண்ட் பண்ணுறாங்கன்னே தெரியாது. எல்லாம் கை தட்டும்போது கையை செவந்துரு. 3 நிமிஷத்தில் 1000 கை தட்ட நம்ம டார்கெட் வச்சு அதை எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணுறோம். இதில் புரியாதவன் ஏகப்பட்ட பேர். கை தட்டி பாருங்கள் என்ன வலி வலிக்கணும். ஒரு டார்கெட் வச்சு பண்ணுறாங்க, ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறாங்க, ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அதை வந்துட்டு என்கரேஜ் பண்ணலாம். கமெண்ட் பண்ணால் பண்ணுங்க, புரியாமல் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கை வலிக்கு, விரல் வலிக்கு, தூங்க முடியாது. ஏன்னா எக்ஸசைஸ் தான் 3 நிமிஷமே பண்ண முடியாது, 8 நிமிஷம் நம்ம முயற்சி செய்கிறோம். அது வந்துட்டு ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொன்று தோணும், என்னமோ தோணும், என்னமோ பண்ணுங்க. நம்ம முயற்சி விடாமுயற்சி எடுத்துகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் புதுசாக தான் இருக்கணும். எவனையும் நான் பார்த்தும் ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. அவ்வளோதான் கான்செப்ட். ஒரு டார்கெட்டை வச்சு அழகாக பண்ணி அச்சீவ்மெண்ட்டை பிளான் பண்ணி அதை எடுத்துகிட்டு வரது எவ்வளோ கஷ்டம். அது டார்கெட் 3000 டார்கெட் பிளான் பண்ணுறது.
ஒரு ஜோனலுக்கு போனால் பரிசளிப்புல ஒரு 50 பேர் பரிசு வாங்குவாங்க. அந்த 50 பேர் முடிகிற வரைக்கும் கை இப்படி தட்டிகிட்டே இருப்போம். எனக்கும் கை தட்டுவாங்க, நானும் அவங்களுக்கும் கை தட்டுவோம்ல. அப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அது போக நம்ம எங்கே விளையாட்டுனா இருந்தாலும் கைதட்டி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அது போக நான் டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் பயிற்சி செஞ்சுட்டே இருப்பேன். எல்லா விளையாட்டுமே செய்யணும். பயிற்சி என்பது மனிதனுக்கு ஒரு முக்கியமான அங்கம். நம்மளுக்கு கை வலிக்கிறத விட இந்த ரெண்டு பக்கம் தோல் வலிக்கு. கையை அப்படியே கடவுளோட கிருபை, கடவுளோட சக்தி மாற கை வலிக்கிறதில்லை. அடித்தா கை தட்டுனா அடுத்த நாளெல்லாம் வலிக்கிறதில்லை. கடவுளோட சக்தி. ஒரு உடல் பயிற்சியை நம்ம ரெகுலராக பண்ணுறோம். நான் பயிற்சி செய்யும்போது மெதுவாக அடிப்பேன், மெதுவாக கை தட்டுவேன். ஏன்னா இது வீடியோ பண்ணும்போது நல்லா பண்ணணும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, பெரிய விஷயம். 6 நிமிஷம் ஆக போகுது. நம்மளோட டார்கெட் 3000. எவ்வளோ வருதோ வருது. 6 நிமிஷத்துக்கு கடந்துருச்சு.
7 நிமிஷம் ஆயிடுச்சு. 8 நிமிஷம் தான் இன்ஸ்டாவில் போட முடியும் போஸ்டிங்கு, அதுக்கு மேலே போட முடியாது. முயற்சி, விடாமுயற்சி, ஐபி ஸ்டைல், கைத்தட்டு. இது மோட்டிவேஷன். சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் முடியாது, இது முடியாது, அது முடியாது, அது முடியாது, இது முடியாது, இது முடியாது, அது முடியாது. ஏன் முடியாது? முயற்சி செய்யுங்க. கைதட்டுன்னு இல்லை, ஒவ்வொரு விஷயமும் முடியும். முயற்சி செய்யறது விட்டுறது, முயற்சி செய்யறது விட்டுறது. விடாமுயற்சி செய்யுங்க, வெற்றி பெறலாம் எல்லா விஷயத்துக்குமே. சின்ன பசங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இந்த கைத்தட்டுன்னு இல்லை, ஒவ்வொரு விஷயமும் முடியும். முடியாது, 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 முடியாது. வாழ்க்கையில் முடியாதுன்னே எதுவும் கிடையாது. விடாமுயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். ஐபி ஸ்டைலு, சரிங்களா? ஓகே, நன்றி, நன்றி.